Hello guys, welcome to Triple M Fashions Aari World. இப்போ வந்து fabric painting கிளாஸில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா கலர்ஸ் பற்றி பார்க்க போகிறோம். நமக்கு வந்து இதில் என்னென்ன கலர்ஸ் கிடைக்குது, அதை எப்படியெல்லாம் யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். முதல்ல வந்து அக்ரலிக் கலர்ஸ் பார்க்கலாம். அக்ரலிக் கலர்ஸ் நமக்கு வந்து ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி ஃபேப்ரிக் கலர்ஸ் கிடைக்கிறதுக்கு முன்னாடி அக்ரலிக் கலர்ஸ் தான் இருந்தது. இதை தான் நம்ம வந்து எல்லாத்துலேயும் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தோம். இது வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஒயிட் கலர் மூடி போட்டு கிடைக்கும். இது வந்து பார்க்குறதுக்கு யூஸ் பண்ணுறதுக்கு கொஞ்சம் திக்காக இருக்கும். நெக்ஸ்ட் வந்து இதை எல்லா இடத்துலையுமே யூஸ் பண்ணலாம். ஃபேப்ரிக்கில், அதுக்கப்புறமா கார்ட்போர்டில், அதுக்கப்புறம் க்ளேயில். இப்போ கொஞ்ச நாளுக்கு முன்னாடி கூட என் பையனுக்கு ப்ராஜெக்டில் வந்து க்ளேயில் நாங்கள் யூஸ் பண்ணியிருந்தோம் இந்த அக்ரலிக் கலர்ஸ் தான். இது வந்து எங்கேயும் ஷேட் ஆகாது, சாரி ஃபேட் ஆகாது. இதை இதை வந்து நாம் ஃபேப்ரிக்கில் யூஸ் பண்ணலாம். ஆனால் இது வந்து கொஞ்சம் திக்காக தெரியும். அந்த இப்போ நம்ம ஒர்க் பண்ணிவிட்டு அந்த இடத்துல வந்து தொட்டு பார்க்கும்போது அதில் வந்து அந்த ஒர்க் பண்ணியிருக்கிறதுங்கிறது கண்டிப்பாக தெரியும். அதனால் வந்து அதை அவாய்ட் பண்ணணுன்றதுக்காக தான் நம்மளுக்கு வந்து ஃபேப்ரிக் கலர்ஸ் வந்தது. இந்த ஃபேப்ரிக் கலர்ஸ் வந்து கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும். இந்த இதுலேயே போட்டிருக்கு பாருங்கள், சாஃப்ட்டுன்னு. இந்த ஃபேப்ரிக் கலர்ஸ் வந்து சாஃப்ட்னஸ் கொடுக்கும். ஃபேப்ரிக்கில் நம்ம யூஸ் பண்ணும்போது அது வந்து திக்காக இல்லாமல் கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும். யூஸ் பண்ணும்போதும் அது வந்து நல்லாயிருக்கும். இது வந்து ப்ளூ கலர் கேப் போட்டு கிடைக்கும். இதே மாதிரி வேறு ஒரு வேறு ஒரு இதில் கூட பிராண்ட்லலாம் கூட கிடைக்கும். இந்த மாதிரி இந்த மாதிரி ஃபேபர் கேஸ்டல் இதுலேயும் கிடைக்கும். இதுலேயும் ஃபேப்ரிக் கலர்ஸ் அப்படிங்கிறத நீங்கள் வந்து பார்த்து வாங்க வேண்டியிருக்கும். தெரியுதுங்களா? இந்த மாதிரி நமக்கு வந்து ஒரே கலர் எல்லா எல்லா இதுலேயும் இருக்காது, எல்லா பிராண்ட்லேயும் வந்து கிடைக்காது. ஒரு சில கலர்ஸ் வந்து நமக்கு தேவைப்படுறது வேறு வேறு பிராண்டில் கூட இருக்கலாம். நீங்கள் அந்த மாதிரி இருக்கிறத ஃபேப்ரிக் கலர்ஸ் பார்த்து நீங்கள் வாங்கிக்கலாம். அதே மாதிரி இது வந்து டஸ்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது கோல்டு கலர், சில்வர் கலர், அந்த மாதிரி டஸ்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து இது இந்த மாதிரி இருக்கும், பவுடர் மாதிரி இருக்கும். இந்த பவுடரை டைல்யூட் பண்ணுறதுக்கு வந்து மீடியம் டூங்கிறது யூஸ் பண்ணலாம். பெயிண்ட்டை வந்து டைல்யூட் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி பெயிண்ட் இருக்கு இல்லையா, ஃபேப்ரிக் பெயிண்ட்டோ அக்ரலிக் பெயிண்ட்டோ, நீங்கள் வந்து அதை வந்து கட்டி போயிடுச்சுன்னா அதை டைல்யூட் பண்ணுறதுக்கு மீடியம் ஒன் யூஸ் பண்ணலாம். நான் வந்து என்கிட்ட அது இல்லை, நான் சொல்கிறேன், நீங்கள் வந்து ஆன்லைனில் பார்த்தீங்கன்னா தெரியும். மீடியம் ஒன் வந்து பெயிண்ட்டை வந்து டைல்யூட் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இப்போது இந்த மாதிரி அக்ரலிக் கலர்ஸோ ஃபேப்ரிக் கலர்ஸோ நீங்கள் கொஞ்சோண்டு எடுத்து, இப்போது கட்டி போயிடுச்சு, ஃபேப்ரிக் கலர்ஸ் கட்டி போயிடுச்சு அப்படின்னும்போது நீங்கள் கொஞ்சோண்டு எடுத்து அதை டைல்யூட் பண்ணுறதுக்கு கொஞ்சமாக வாட்டர் சேர்த்து அதை வந்து டைல்யூட் பண்ணிக்கலாம். அதுவே நிறைய ஒரு பாட்டில் ஃபுல்லாக வந்து டைல்யூட் பண்ணணும் அப்படின்னு சொல்லும்போது நீங்கள் அந்த மீடியம் ஒன் யூஸ் பண்ணி அதை அதில் சேர்த்து கொஞ்சம் கலக்கி அந்த மாதிரி விட்டிங்கன்னா அது டைல்யூட் ஆகிடும். அதே மாதிரி இந்த மாதிரி சில்வர் கலர் கூட இருக்குது டஸ்ட்டு. இந்த டஸ்ட்டை வந்து டைல்யூட் பண்ணுறதுக்கு நமக்கு மீடியம் டூ தேவைப்படும். பார்த்திங்களா, இது சில்வர் டஸ்ட், முன்னாடி காட்டினது கோல்டு டஸ்ட். அந்த மாதிரி கோல்டு டஸ்ட்டு சில்வர் டஸ்ட்லாம் இருக்குது. அதை வந்து டைல்யூட் பண்ணுறதுக்கு மீடியம் டூ தேவைப்படும். இதை வந்து நீங்கள் பார்த்து வாங்கி வச்சுக்கலாம். அதே மாதிரி மெட்டாலிக் கலர்ஸ் அப்படின்னும் இருக்குது. அதுவும் இப்போ என்கிட்ட இல்லை. நீங்கள் சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும் மெட்டாலிக் கலர்ஸ். அது வந்து கொஞ்சம் ஷைனிங்காக இருக்கும், கொஞ்சம் கிளிட்டர் மாதிரி அந்த மாதிரிலாம் இருக்கும். நம்ம அந்த மாதிரி ஃப்ளவர்ஸ்க்கெலாம் நம்ம பெயிண்ட் பண்ணும்போது கொஞ்சம் ஸ்பார்க்லிங் ஆகி நல்லா அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. அதையும் நீங்கள் வந்து வாங்கி வச்சுக்கலாம். நம்ம வந்து வரப்போகிற கிளாஸஸில் அதெல்லாம் வந்து யூஸ் பண்ணுவோம். ஸோ இவ்வளோ தான் பெயிண்ட்டை பற்றி பார்த்துருக்குறோம். நெக்ஸ்ட் வர கிளாஸஸில் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக ஒன்று ஒன்று பற்றி கற்றுக்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you. Class join பண்ணணும்னு விருப்பப்படுறவங்க டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுத்துருக்கேன். நீங்கள் அதை யூஸ் பண்ணி ஜாயின் பண்ணிக்கலாம். நம்ம சேனலில் ஆரி கிளாஸஸும் எடுத்துகிட்ருக்கோம். ஆரி கிளாஸஸ் ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறவங்க நீங்கள் லிங்க்கை யூஸ் பண்ணி ஜாயின் பண்ணிக்கலாம். ப்ளேலிஸ்ட்டில் aari basic level and advance level classes போயிட்டுருக்கு. அதை பார்த்தும் நீங்கள் கற்றுக்கலாம். Thank you.